அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயம்லாம் நிறைய நடந்திருக்குங்க. நான் நினச்சேன் விஜய் வந்து இன்றைக்கி எபிசோடில் வரமாட்டார் அப்படின்னு. ஆனால் நேற்றுக்கு ப்ரொமோ வந்து இதுக்கு தான் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அந்த ப்ரொமோவில் வந்த சீன் இன்றைக்கே வந்துருச்சு. அது வந்து நான் நினச்சேன் எப்படி இந்த வாரம் ஃபுல்லாக வந்து ஓட்டிடுவாங்க அப்படின்னு. மதுரைக்கு போயிருக்கேன் அப்படின்னு தாத்தாவுக்கு வந்து தா கால் பண்ணுறாரு விஜய் தான். தாத்தா தாத்தா தான் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு என்ன தாத்தா அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா விஜய் எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாரு தாத்தா. இந்த மாதிரி மதுரையில் இருக்கேன் தாத்தா அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாமி லைனில் வந்துட்டாங்க. மாமி வந்து லைனில் வர்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. கண்டிப்பாக மாமி வந்து சொல்கிறாங்க, டேய் தம்பி விஜய் உன் வீட்டில் ஃபேன் ஆஃப் பண்ணாமல் போயிட்டடா அப்படின்னு. நீங்களும் ஆஃப் பண்ணிடுங்க மாமி அப்படின்னு. பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி குழந்த வரப்போகுது அப்படின்னு அதை பார்த்து பயங்கர சந்தோஷம் காவேரிக்கு தான் அப்படின்னு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா செலிப்ரேஷன் முடிச்சுட்டு, அதாவது விஜய் நேராக காவேரிக்கிட்ட தான் வருவாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த பக்கம் தாத்தா ஒரு கேள்வி கேட்டார், ஏன்டா இது வெண்ணிலாவிட்டே கேட்கலாமே, எதுக்கு அங்கே வர போகணும் அப்படிங்கிறாரு. இல்லை தாத்தா அவர்கிட்ட கேட்டால் நல்லா இருக்காது, அவளுக்கு தெரியாமல் தான் போகணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு தான் தோணுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி தண்ணி பிடிக்க போகும்போது நம்ம எதிர்பார்த்தது தான் நிவின் போவார் அப்படின்னு. நிவின் போகும்போது யமுனாவும் பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணுறாங்க. அது முக்கியமான விஷயம். யமுனா ஃபாலோ பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. தண்ணியை வந்து தூக்காத காவேரி, நான் தூக்குறேன். இப்போ பார்த்தியா கங்கா வந்து தண்ணி தூக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, நீ தூக்கலாமா? தூக்காத, அதெல்லாம் செய்யாத, விடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நிவின், எப்படினாலும் என் குழந்த நல்லபடியாக வளரும் அப்படின்னு காவேரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு தண்ணியை குடத்தை தூக்கிட்டு நிவின் வராரு. நிவின் வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா யமுனா பார்த்துருது. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா யமுனா. அது அமைதியாக இருக்குது அப்படின்னா அது பெரிய புயலை கலப்ப போகுன்னு தான் அர்த்தம். யமுனா வந்து இந்த அமைதியாக இருக்குது அப்படின்னா அது பெருசாக எதாவது கிளப்பி விடத்தேன் அது வந்து அப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய தடவை அந்த மாதிரி நடந்திருக்கு இல்லையா யமுனாவால். என்ன ஃபாலோ பண்ணுற பின்னாடி போய் ம் ஃபாலோ பண்ணி அப்போ தண்ணியை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே வந்து இந்த வீட்டில் வந்து கேட்குது பாருங்கள், இப்போ குடம் தூக்குறதுக்கு பழகிருக்கீங்க, தோசை என்னது சப்பாத்தி மாவு பிணையிறதுக்கு பழகலையா, இது யாரும் சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு கேட்குது இந்த யமுனா. இதெல்லாம் என்ன ஒரு கேள்வின்ற மாதிரி இருந்தது.
அடுத்தடுத்து இன்னி கொஞ்ச நாளைக்கு நிவினுக்கு பிரச்சனை தான். நிவின் வந்து மாட்டிப்பார் அப்படிங்கிறது தான். நிவின் வந்து என்ன செய்வார், யமுனா டார்ச்சர் தாங்க முடியாது. இப்போ எதுக்கு எடுத்தாலும் போய் போய் பக்கத்தில் நின்று நின்று அவரை டார்ச்சர் பண்ணும் நிவினை. அப்போ வேறு வழியே இல்லை, ஏதாவது நம்ம சொல்லி தான் ஆகணும், ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ வந்து டென்ஷன் தாங்க முடியாமல், ப்ரெஷர் தாங்க முடியாமல் நிவின் என்ன பண்ணுவார், காவேரி மாசமாக இருக்கா, அதனால தான் நான் வந்து இதை சொன்னேன் அப்படின்னு சொல்ல போகிறாரு. காவேரி மாசமாக இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் ம் அப்படின்னு கேட்க போகிறாங்க. கா யமுனா எனக்கு தெரியும் அப்படின்னு. எப்படி தெரியும் சொல்லு அப்படின்னு இந்த விஷயத்த டப்புன்னு போட்டு உடைக்கிறது. ஏன்னா அவன் விஜய் மேலே திருப்பி, அதாவது நிவின் மேலே திருப்பி விடுறதுக்கு அதிக முயற்சி பண்ணும் யமுனா. முயற்சி பண்ணும்போது அப்போ நம்ம நம்ம மேலே பழி போடுறாளே, குழந்தைக்கு நீதி அப்பாவான்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக அந்த யமுனா கேட்கும் பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. ஏன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ தான் சொல்ல போகிறாரு நிவின், விஜய் வந்து உன் வீட்டில் பிரச்சனையாக இருக்கிறதால காவேரியால் சொல்ல முடியல, அதனால அவள் வந்து மயங்கி விழுந்துட்டா, நான் பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது எனக்கு தெரியும் இதுதான் நடந்துச்சு, நீ என்ன தப்பாக சொல்லாத அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லும் போது தான் அதுக்கப்புறம் தான் அவன் துட்டு துருத்துன்னு ஓடி வந்து, அம்மா அம்மா இங்கே பார்த்தியா காவேரி இந்த மாதிரி இருக்கா, ம் அதனால் வந்து இப்போ இப்படி இப்படி நடந்திருக்கு அப்படின்னு வீட்டு ஆளுகள்லாம் தூக்கி வாரி போட போகுது. அப்படி தான் நடக்க போகுது. விஜய்க்கெலாம் தெரிய சான்ஸ் இல்லை. நம்ம வந்து நினச்சிருப்போம், இப்போ விஜய் வந்து கண்டுபிடிச்சிட்டாரே, ம் மாமி வந்து சொல்லிட்டாங்க, மாமி வந்து சொன்னோன்னே விஜய் வந்து என்ன காவேரி தான் மாசமாக இருக்கான்னு சொல்லி நினச்சிட்டு வராரு, வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு. அது நடக்காது மக்களே. மக்களே இது வந்து க கங்காவும் மாசமாக இருக்கனால கங்கா வீ கங்காவை எல்லோரும் விழுந்து விழுந்து கவனிக்கும் போது கங்கா தான் மாசமாக இருக்கா அப்படின்னு விஜய்க்கு தெரிய வரும். காவேரியை பற்றி அந்த இடத்துல ஐயோ காவேரியெல்லாம் இருக்க மாட்டா, கங்கா தான் இருந்திருக்காங்க. மாமி கிட்ட வந்து கேட்கும்போது ஆமாண்டா விஜய் மா கங்கா தான் மாசமாக இருக்கா அப்படின்னு மாமியும் சொல்ல போகிறாங்க. அதை அப்படியே அவர் ஃபாலோ பண்ணிட்டு நம்பிடுவார். விஜய்க்கு இப்போதைக்கு தெரியாது. தெரிஞ்சால் உடனே பொண்டாட்டியை கூப்பிட்டு போயிடுவாரே, என் பொண்டாட்டியை நான் இப்போயே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு. சாரதா விடுவாங்களா? விட மாட்டாங்க. அதனால் காவேரியும் போக மாட்டாங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே காவேரி வந்து என் குழந்தைய நான் தனியாக வளர்ப்பேன், என்னால் முடியும், யாரோட தெய்வம் இல்லாமல் வளர்ப்பேன் அப்படின்னு தான் அடிக்கடி பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதனால் கா விஜய்க்கு இப்போதைக்கு தெரிய சான்ஸ் இல்லை. ஆனால் விஜய் வந்து ஆர்வத்தோடு வருவார். வந்தால் இங்கே புஷ்ஷுன்னு போயிடும், அதாவது புஷ்ஷுன்னு போயிடும் அப்படின்னா கங்காவை பார்த்துட்டு சரி கங்கா தானே அப்படிங்கிற மாதிரி தான் வரும். காவேரி வந்து சொல்லலாம் நினைப்பாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்லலாம் நினைப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. இது நிவினும் யமுனாவும் பெரிய பிரச்சனையாகி பெரிய டென்ஷனை உண்டாக்கி நிவின் வந்து பஸ்ட் அவுட் ஆகி இந்த அக்ரிமெண்ட் மேட்ரு மாதிரி அவர் மூலியத்தில் வந்தால் தான் ஃபஸ்ட்டு அவருக்கு தானே தெரிஞ்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக அவர் மூலியத்தில் தான் வரும் இந்த இந்த லிங்க் இந்த லீக் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கான வேலையை தான் யமுனா பார்த்துக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு?
யமுனா பார்க்குற வேலையெல்லாம் சும்மா கொஞ்சம் நெஞ்ச வேலை கிடையாது. எவ்வளோ பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கு யமுனா. சும்மா வந்து அதை குடம் தூக்க பழகிருக்கீங்க, சப்பாத்தி பனையை பழகலையா அப்படின்னு கேட்குதுன்னா அர்த்தம் என்ன அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த இது நல்லா இருந்தது, குமரனும் கங்காவும் செம்ம பயங்கரமாச்சு. முக்கியமாக காவேரி ட்ரீம் பார்த்தீங்களா? ஆஹா, இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த ட்ரீம் ட்ரீம் சீனை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ட்ரீம் அவ்வளோ அழகாக இருந்தது. காவேரி வந்து சூப்பராக வந்து கனவு கண்டாங்க. கனவுலேயே தான் வாழ போகிறாங்க காவேரி அப்படிங்கிறத. விஜய் வந்து காவேரி வீட்டுக்குள்ளேயா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. காவேரி வீட்டில் தானே விஜய் இருந்தார் ட்ரீமில். ம் வீட்டில் வந்து பயங்கரமாக அந்த சீன், அந்த போர்ஷன், அவங்கக்குள்ளே நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ நல்லா இருந்தது ட்ரீம் சீனு, நல்லா இருந்தது. அது பாதியிலே கலைச்சி விட்டாங்க. பாதியிலே சாரதா தான் கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாரதா வந்து காவேரி அப்படின்னு கூப்பிடுமே அவங்க வந்து சரி நம்ம அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு ஓடிட்டாங்க. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நேரம் போயிருக்கோம் அப்படிங்கிறது தான். அவ்வளோ அழகாக வந்து இருந்தது. எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க விஜய்கிட்ட, இந்த மாதிரி தான் ட்ரீமாக தான் போகுமோ நிறைய அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. கண்டிப்பாக அப்படி தான் போகும். விஜய்கிட்டலாம் இப்போதைக்கு சொல்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. சொன்னால் கதையை வேறு மாதிரி போயிடும். ஆனால் சொல்லலைன்னா கதை இந்த மாதிரி தான் போகும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எது இந்த ட்ரீமு, இந்த ட்ரீம் சீனு நல்லா இருந்தது. சட்டு சட்டுன்னு டக்குன்னு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் கொண்டு வந்துட்டு போயிடுறாங்களே, ரொம்ப லென்த்தாக போனால் கூட நல்லா இருக்காது. அதனால் வந்து அது செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மதுரை போயிட்டு உடனே நம்ம காவேரி, இப்போ இந்த நியூஸ் வந்திருக்கிறதுனால நம்ம உடனே காவேரி கிட்ட போகணும் அப்படின்னு தான் விஜய் வருவார். அப்போ நம்ம என்னன்னு தெரியும், மதுரைக்கெல்லாம் போக மாட்டார். மதுரையிலேருந்து மதுரையில் இருக்குன்னு சொன்னார் இல்லையா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு, இந்த கோயிலுக்கு, எல்லா கோயிலுக்கு போயிட்டு வர வர சொல்லியிருக்கார் தாத்தா. அதனால் வந்து அங்கே போயிட்டு வர்றதுக்கு வந்தோடனே நேராக காவேரியை பார்த்துட்டு தான் வெண்ணிலா கிட்ட போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வர போகிறாரு. வரப்போ தான் இங்கே வெண்ணிலாவுமே ஒரு மாற்றத்தில் இருப்பாங்க. ஏன்னா பசுபதி கிசுபதி எல்லாம் வர்றாங்க இல்லையா, அந்த அவங்களுமே ஒரு மாற்றத்தில் இருப்பாங்க. அடுத்தடுத்து ரொம்ப பரபரப்பாக கொண்டு போகிறாங்க மகாநதி அப்படிங்கிறத நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு எபிசோடில் வந்து மாமி, அதாவது அவங்க அத்தை வர்றாங்க. குமரனோட அம்மா வந்து அந்த குங்குமப்பூ மேட்ரு வந்துக்கிட்டு இருக்குது. அது நாளைக்கு சீனில் வருது. ஃபஸ்ட்டு சீனே நமக்கு வந்து விஜயை காட்டிட்டாங்க, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ப்ரொமோ சண்டே விட்டுருந்தா எப்படி இருந்திருக்கும், என்னங்க சொல்கிறீங்க?
சண்டே ப்ரோமோவாக விஜய் ப்ரோமோவை விட்டுருக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டாங்க. நாளைக்கு திங்கக்கிழமை விடணும்னு தான் விட்டுருப்பாங்க. ஏன்னா நீ வேறு எதுமா விடலாம் அப்படின்னு மாற்றி விட்டுருப்பாங்க. இன்ன ஆனால் இந்த நாளைக்கு இந்த குங்குமப்பூ மேட்ரு வரும், அதில் வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக போயிட்டுருக்கு மகாநதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. விஜய் காவேரியோட போர்ஷன் செம்மையாக இருக்குது. இன்றைக்கி ட்ரீம் சீன் சூப்பர், எல்லாமே சூப்பர், பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் நடந்தது, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மறுபடியும் கங்கா குமரன் அவங்க சீன் கூட நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக வந்து விஜய்க்கு வந்து தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. ஆனால் தெரியலையே, தெரிய வராதே, தெரிய தெரிகிற மாதிரி கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா மக்களே?